எல்லா மீடியாவோட கவனமும் இப்போ செப்டம்பர் இருபதை நோக்கி நகர்ந்திருக்கு. இருக்காதா பின்ன? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட Vettaiyan படத்தின் ஆடியோ லான்ச்சுக்கான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமா வெளியாகிருச்சு. நேரு ஸ்டேடியம்ல செப்டம்பர் இருபது மாலை ஆறு மணிக்கு இந்த ஈவெண்ட் நடக்க போகுதுன்னு அறிவிச்சிருக்காங்க. நீங்க சூப்பர் ஸ்டார் ஃபேன் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் சினிமாக்கு வந்து ஐம்பது வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண போறாரு. எந்த படத்துல இருந்து நீங்க சூப்பர் ஸ்டாரோட ஃபேனா மாறுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Vettaiyan தாசே ஞானவேலோட கதையில சூப்பர் ஸ்டார் நடிக்க போறாரு அப்படின்னு சொன்னதுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சூப்பர் ஸ்டார் படம்னாலே எதிர்பார்ப்பு இருக்கும்பா, இந்த படத்துக்கு மட்டுமா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. எதனால இந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் கவனிக்க வேண்டிய எதிர்பார்ப்பா மாறுச்சு அப்படின்னா, ஞானவேல் இதுக்கு முன்னாடி எடுத்த ஜெய்பீம் அது எவ்வளவு பெரிய கிரிட்டிக்கலி அக்ளைம்டு படமா இருந்தது, அது எவ்வளவு பெரிய அளவுக்கு கிரிட்டிக்கலாவும் பாராட்டப்பட்டது அப்படின்னு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த பக்கம் ரொம்ப ஸ்டோரி ஓரியன்டா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு டேரக்டர், இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார், இந்த ரெண்டு பேரும் கம்பைன் ஆகும்போது அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும், அந்த படத்தினுடைய சீன்ஸ் எப்படி இருக்க போகுது, அந்த படத்தினுடைய கதை எப்படி இருக்க போகுதுன்னு அந்த நாள்ல இருந்தே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா வேட்டையனை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் ஸ்டைல்ல தான் இந்த படமும் வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஜெயிலர் படத்தினுடைய அறிவிப்பு, அதனுடைய ஃபர்ஸ்ட் லுக்கு, டைட்டில் இதெல்லாம் வரும்போது அந்த ஹைப்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆச்சு. அதாவது முதல் நாள்லயே பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது இல்லாம அது கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆகி ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல சூப்பர் ஸ்டார் ஒரு ஐம்பது நிமிஷம் பேசினாருங்க, அதுக்கப்புறம் பத்திக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேட்டையனோட அறிவிப்பு வரும்போது இது கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆகி வருது. ஏன்னா அதே நேரத்துல ஒரு சூப்பர் ஸ்டார் லோகேஷ் கனகராஜோட ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லும்போது அந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்ப பெருசா இருந்தது. இதற்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா தான் பில்ட் ஆச்சு. ஆனா இப்போ இந்த Manasilayo அப்படின்னு ஒரு சாங் வந்துச்சுங்க, எங்க பார்த்தாலும் அந்த பாட்டு தான். இன்ஸ்டாகிராமு ரீல்ஸ்ன்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே இன்னைக்கு இருக்கிற யங்கர் ஜென்ரேஷன் ஆடியன்ஸோட அவ்வளோ ஈஸியா கனெக்ட் ஆகுது. சூப்பர் ஸ்டார் எவ்வளவு சந்தோஷத்துல இருந்தா அவருடைய பாட்டையே அவரோட இன்னொரு படத்தோட செட்ல அவரே ரீல்ஸ் பண்ற மாதிரி அழகா அந்த ஹூக் ஸ்டெப் எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, சும்மா மிரட்டி இருக்காரு. அந்த ஸ்டெப்பு போட்டு கடைசியா ஒரு ஃபினிஷிங் டச் கொடுக்குறாரு பாருங்க. எப்பா உண்மையிலேயே அவருக்கு வந்து செவன்டி பிளஸ்லயா இருக்கு ஏஜ். அந்த டவுட் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பா வந்திருக்கும். அந்த எனர்ஜி நமக்கு கூட வராது. அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை சூப்பர் ஸ்டார் கொடுத்துருப்பாரு. Back to Vettaiyan audio launch, என்ன பேச போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு மீடியாவுக்கு மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அதை எதிர்பார்த்து காத்திருக்கு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒரு பக்கம் சினிமால அவருடைய ஐம்பதாவது வருஷம் தொடங்கி இருக்கு. அடுத்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட்ல அவர் சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. ஏன்னா நைன்டீன் செவன்டி ஃபைவ் ஆகஸ்ட்ல தான் அவருடைய முதல் படமான அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆகியிருந்தது. அதுல இருந்து பார்க்கும்போது ஐம்பது வருஷத்தை கம்ப்ளீட் பண்றாரு. பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கலரு த்ரீ டின்னு சொல்லி என்னென்ன ஃபார்மெட் இருக்கோ அத்தனை ஃபார்மெட்லையும் நடிச்ச ஒரு நடிகரா இன்னைக்கு இருக்காரு. அவரோட சினிமால அறிமுகமான பல நடிகர்கள் வந்து இன்னைக்கு காணாம போயிட்டாங்க, குணச்சித்திர வேடங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவர் இன்னைக்கும் அந்த ஐம்பது வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணி கம்பீரமா சூப்பர் ஸ்டாரா நிக்கிறார் அப்படின்னா அதுதான் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய சக நடிகரான உலகநாயகன் கமலஹாசன் ஐந்து வயதுல இருந்து நடிக்க தொடங்கி அவர் வந்து ஐம்பது வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண விழா எடுத்தாங்க, அறுபது வருஷத்தையும் கம்ப்ளீட் பண்ணாரு. பட் சூப்பர் ஸ்டார் வந்து அவருடைய லேட் டுவெண்ட்டீஸ்ல தான் நடிக்க வந்தார். அந்த வயசுல இருந்து இப்ப கணக்கு பண்ணி பார்க்கும்போது இந்த ஐம்பது வருஷம் அப்படிங்கிறது பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். அதுவும் ஒரு இண்டஸ்ட்ரியில ஐம்பது வருஷம் இருக்கிறதே பெரிய விஷயம். ஐம்பது வருஷமா இருந்து இன்னைக்கும் சூப்பர் ஸ்டாரா இருக்கிறது, தன்னுடைய படத்துக்கான ஒரு பிரம்மாண்டமான ஓப்பனிங்கை வச்சிருக்கிறது, உலகம் முழுக்க பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் அவர் சினிமால இருந்து அரசியலுக்கு வரவேன்னு அறிவிச்சாரு. அரசியலுக்கு வரலன்னு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கும் போது பெரிய ஒரு நெகட்டிவிட்டி அதெல்லாம் மாறுச்சு. அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் அடிச்சு நொறுக்கி தூள் தூளாக்கி ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்தாரு. அந்த வெற்றிக்கு அப்புறமா அவருடைய படம் இது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி லால் சலாம் வந்திருந்தாலும் அதுல ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ அப்பியரன்ஸ் தான் பண்ணியிருந்தாரு. பட் இந்த படம் தான் அவருடைய ஜெயிலருக்கு அடுத்து அவர் ஃபுல் லென்த்ல ஆக்ட் பண்ண ஒரு படம்னு சொல்லலாம். இந்த படம் வந்து லைவ் லொகேஷன்ஸ்ல நிறைய ஷூட் பண்ணியிருந்தாங்க, மக்களை நேரடியா சந்திச்சாரு. அதனால இந்த படத்தினுடைய டைரக்டர், இந்த ஸ்டோரி, லைவ் லொகேஷன்ஸ்ல ஷூட்டிங் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வந்து கமர்ஷியல் எலிமெண்ட்ஸை தாண்டி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டோரியை சொல்லக்கூடிய படமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது. ஜெயிலர் ஆடியோ லான்ச்ல அவர் சொன்ன கதை காக்கா கழுகு அப்படின்னு சொல்லி அது எவ்வளவு நாள் பெரிய பரபரப்பாச்சு, பத்தி எரிஞ்சுது அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் அவர் அதுக்கான விளக்கத்தை கொடுத்திருந்தார். பட் இந்த முறை அவர் என்ன பேச போறார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நேஷனல் லெவல்ல பெரிய எதிர்பார்ப்பா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரோட ஆடியோ launch நடக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்கள் மட்டும் இல்ல, தேசிய ஊடகங்களின் பார்வையும் அந்த ஆடியோ launch மேல இருக்கும். அந்த அளவுக்கு அது முக்கியமான ஒரு ஆடியோ லான்ச்சா மாறப்போகுது. ஏன்னா இப்ப ரீசெண்டா கூட நம்ம பார்த்திருப்போம், திமுக மேடையில கலைஞர் கருணாநிதி குறித்த ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அமைச்சர் ஏவாவேலு எழுதின புக்கு, அங்க போயிட்டு அவர் ரொம்ப கேஷுவலா சில விஷயங்கள் சொல்றாரு. அடுத்த நாள் பத்தி எரியுது, அதுதான் தலைப்பு செய்தியாவது, அதை பத்தி எல்லாரும் பேசுறாங்க, ஊடகங்கள்ல விவாதமா மாறுது. அந்த அளவுக்கு அவர் எப்போல்லாம் பேசுறாரோ அது ஊடகங்களில் தலைப்பு செய்தியா மாறும், மக்கள் மத்தியில பேசு பொருளாகவும் மாறும். அப்படிப்பட்ட பல நிகழ்வுகளை நம்ம பார்த்திருக்கோம். இந்த முறை அவர் என்ன சொல்ல போறாரு, இப்ப அரசியல்ல என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கவனிக்கக்கூடியவர், அவர் மேல என்னென்ன விமர்சனங்கள் வருது, சினிமா ரீதியாக அவருக்கான பொசிஷன், இப்படி எல்லா விஷயமுமே அவருடைய மைண்ட்ல இருக்கும். டெஃபினட்டா இந்த முறையும் ஒரு சூப்பரான மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு கதையை அவர் சொல்லுவாரு அப்படின்னு ரசிகர்கள் எல்லார்கிட்டயுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன கதை சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சூப்பர் ஸ்டாருடைய ரசிகராக நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த முறை அவர் ஆடியோ லான்ச்ல எதை பத்தி பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.